அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்ரேல் என்ற இந்த பயங்கரவாத நாட்டின் முடிவு நெருங்கிவிட்டது. இதை நான் சொல்லும்போது மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறேன். ஏனென்றால் இந்த அதிசயம் நடக்கப் போவதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, இஸ்ரேலுக்கு எதிராக எகிப்தும் துருக்கியும் ஒன்றிணையப் போகின்றன. இவை இரண்டும் ஒன்றிணைந்து இராணுவ பயிற்சிகள் வரை நடத்தி வருகின்றன. துருக்கி மூலமாக ஈரானையும் இணைத்து வருகிறார்கள். எகிப்து, துருக்கி, ஈரான் ஆகியவற்றின் வலிமையான தாக்குதல் இஸ்ரேலுக்கு அடுத்து வரவிருக்கிறது. இப்போது இதோ இஸ்ரேலின் ஆட்சியாளர் அமெரிக்காவிடம் உதவி கேட்கிறார். ட்ரம்பிடம் எகிப்தின் தாக்குதலில் இருந்து விரைவாக காப்பாற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இது மட்டுமல்ல, இஸ்ரேலின் வீழ்ச்சி தொடங்குவதற்கு காரணம். இந்த இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கியது பிரிட்டன். அப்போது அரபு முஸ்லிம் நாடுகள் அனைத்தும் பிரிட்டனின் காலனி நாடுகளாக இருந்தன. அந்த பிரிட்டன் உட்பட Norway, Netherlands, Canada, Japan, Spain ஆகிய நாடுகள் ஒரு சுதந்திர பாலஸ்தீன் நாட்டை அங்கீகரித்துள்ளன. இந்த போர் மூலம் இஸ்ரேலுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஒருவேளை இஸ்ரேல் பல மனிதர்களை கொன்றொழிக்க முடிந்திருக்கலாம். ஆனால் இறுதியில் அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியே கிடைக்கும். ஏனெனில் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனை அங்கீகரித்து முன்னேறி வருகின்றன. இது அமெரிக்காவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஒருவேளை இந்த வீடியோவை பார்க்கும்பவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். சுதந்திர பாலஸ்தீன் என்று அங்கீகரிப்பது என்றால் என்ன? ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டில் பாலஸ்தீன் ஒரு நாடாக இருந்தது. பின்னர் அங்கு இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்டது. இப்போது பாலஸ்தீன் இரண்டு துண்டுகளாக உள்ளது. அந்த துண்டுகளில் சிதறி கிடக்கும் பகுதிகளாக உள்ளது. எனவே ஒரு சுதந்திர பாலஸ்தீன் நாட்டை அங்கீகரிக்காமல் நீண்ட காலம் இருக்க முடியாது. இதைத்தான் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் உணர்ந்துள்ளன. இஸ்ரேல் எந்த காரணத்தை கொண்டும் ஜோர்டான் நதிக்கரையில் இப்படி ஒரு நாடு இருக்காது என்று கூறுகிறது. ஆனால் அல்லாஹ்வின் அதிசயம் என்னவென்றால் காரியங்கள் தலைகீழாக மாறுகின்றன. இதை ஒவ்வொரு பகுதியாக விளக்குகிறேன். அதாவது இஸ்ரேல் இந்த நாட்டை உருவாக்கும்போது அவர்கள் கூறியது, அரபு நாடுகளில் எங்களுக்கு ஒரு சிறிய இடம் மட்டும் போதும் என்று. அப்படித்தான் அரபு நாடுகளில் இருந்து மக்களை அகற்றி பிரிட்டன் இப்படி ஒரு இஸ்ரேல் நாட்டை உருவாக்கியது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழில் நடந்த போர்களில் இஸ்ரேல் மேலும் மேலும் நிலங்களை கைப்பற்றியது. அதில் எகிப்தை தோற்கடித்தது, துருக்கியை தோற்கடித்தது, லிபியாவை தோற்கடித்தது, ஜோர்டானை தோற்கடித்தது. இப்படித்தான் இஸ்ரேல் என்ற நாடு வளர்ந்தது. அதில் மேற்கு கரை மற்றும் காசாவில் பாலஸ்தீனியர்கள் அதிகமாக உள்ளனர். அந்த மேற்கு கரையில் ஒரு பாலஸ்தீன் ஆட்சியாளர் இருந்தாலும் உண்மையில் அந்த பகுதி இஸ்ரேலின் கைகளில் உள்ளது.
ஆனால் காசாவில் ஹமாஸ் என்ற அமைப்பு ஆட்சி செய்வதால் இஸ்ரேலால் முழுமையாக ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. இப்போது இதோ காசாவையும் முழுமையாக ஆதிக்கம் செலுத்தியுள்ளது. காசாவில் உள்ள மக்களை இனப்படுகொலை செய்கிறது. எல்லாவற்றையும் பார்க்கும்போது இஸ்ரேல் பௌதிகமாக வெற்றி பெறுவது போல் தோன்றுகிறது. ஆனால் மேற்கு கரை ஏற்கனவே இஸ்ரேலின் கைகளில் உள்ளது. அங்கு இஸ்ரேலியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் புனிதமான மையங்கள் உள்ளன. இறை தூதர்களின் வீடுகள், பள்ளிவாசல்கள், மற்ற மதங்களின் புனித மையங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸா உள்ளது. அங்கு இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடக்கிறது. பின்னர் காசாவிலும் இனப்படுகொலை செய்கிறார்கள். அதற்கு ஹமாஸை கொல்ல வேண்டும் என்று பெயர். ஹமாஸை அழித்தால் முடிந்துவிடுமா? ஹமாஸ் ஒரு கருத்தியல் ஒரு கூட்டம் அல்ல. வீடு இழந்தவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள், பிரியமானவர்களை கொன்றவர்களிடம் பழிவாங்க வேண்டாமா என்று கேட்கும்போது அங்கு மக்களிடையே ஹமாஸ் உருவாகிறது. இஸ்ரேல் இதை புரிந்து கொள்ளவில்லை. மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் என்று நம்பும் மக்கள் ஹமாஸின் ஆதரவாளர்கள். எனவே ஹமாஸை தோற்கடிக்க முடியாது. இஸ்ரேல் இனப்படுகொலை செய்யும்போது அல்லாஹுவின் கடுமையான தாக்குதல் வருகிறது. பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் சுதந்திர பாலஸ்தீனை அங்கீகரிக்கின்றன. ஒரு கணம் சிந்தித்துப் பாருங்கள், இது ஒருபோதும் நடக்காத ஒரு காரியம். இது அரபு நாடுகள் முன்வைத்த முன்மொழிவு அல்ல. ஆனால் ஒரு காலத்தில் இஸ்ரேலை ஆதரித்த நாடுகள் அந்த ஆதரவை கைவிட்டு சுதந்திர பாலஸ்தீனை அங்கீகரிக்கும் நாடுகளாக மாறியுள்ளன. இதுதானே வெற்றி? இதுதான் அல்லாஹுவின் அதிசயம் என்று நான் கூறுவதற்கு காரணம். இஸ்ரேலுக்கு எல்லா பௌதிக வெற்றிகளும் இருக்கும்போது பின்னால் இருந்து ஒரு கடுமையான தாக்குதல் இஸ்ரேலுக்கு கிடைத்துள்ளது. இப்படி Norway, England, Japan, Spain, Canada ஆகிய நாடுகள் சுதந்திர பாலஸ்தீனை அங்கீகரித்துள்ளன. இனி இஸ்ரேலுக்கு என்ன முகரட்சை? அமெரிக்கா உட்பட அதிர்ச்சியில் உள்ளது. பிரிட்டன் எப்படி இப்படி மாறியது? இது அல்லாஹுவின் தலையீடு. பிரிட்டனின் இந்த தலையீடு துரோகம் என்று கருதுபவர்களும் உள்ளனர். ஏனெனில் முன்பு இதே பிரிட்டன் தான் இஸ்ரேலை உருவாக்க உதவியது. முன்பு பல ஆட்சிகளிடம் இருந்து துன்புறுத்தப்பட்ட ஒரு மக்கள் கூட்டமாக இருந்த யூதர்கள் இன்று மற்றவர்கள் மீது கொடுமைப்படுத்தும் ஒரு கொடூர முகமாக மாறியுள்ளனர். இனி மற்றொரு விஷயம், ஒரு பக்கம் எகிப்தின் இராணுவம் எல்லையில் எல்லா தயாரிப்புகளுடனும் உள்ளது. அவர்கள் யாருடைய உதவியுடன்? துருக்கியின் உதவியுடன். எகிப்து என்றால் அமெரிக்காவின் மிக நவீன ஆயுதங்களை கொண்ட நாடு. முன்பு எகிப்து இஸ்ரேலுடன் போர் செய்த போது இஸ்ரேல் வெற்றி பெற்று எகிப்து தோல்வியடைந்தது. அந்த காலம் மாறிவிட்டது. பின்னர் சில ராஜதந்திர ஒப்பந்தங்கள் ஏற்பட்டன. இனி போர் இருக்காது என்று கூறப்பட்டது. ஆனால் இப்போதைய சூழ்நிலையில் எகிப்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறது.
எகிப்து எல்லையில் இராணுவங்களை தயாராக வைத்திருக்கிறது. அது தாக்க முடிவு செய்தால் இஸ்ரேலின் கதை முடிந்துவிடும். ஈரான் தாக்கியது போல் இல்லை. அதைவிட பத்து மடங்கு வலிமையான தாக்குதல் எகிப்தால் இருக்கும். அதோடு சன்னி நாடான துருக்கியின் உதவியுடன் இது நடக்கிறது. ஏனெனில் துருக்கிக்கு தெரியும், இஸ்ரேல் கத்தாரில் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் தலைவர்கள் கடைசி நிமிடத்தில் தப்பியது துருக்கியின் உளவு அமைப்பின் உதவியால். அவர்கள்தான் இஸ்ரேல் தாக்குதல் பற்றி முன்கூட்டியே தகவல் கொடுத்தார்கள். துருக்கி என்றால் எல்லா வகையிலும் திறமையான ஒரு நாடு. அந்த நாட்டின் உதவியும் எகிப்துக்கு உள்ளது. அவர்கள் இதோ துருக்கி மூலம் ஈரானையும் இணைத்துள்ளனர். இஸ்ரேலுடன் நேருக்கு நேர் நின்று தாக்கும் திறன் கொண்ட நாடு ஈரான். அவர்களிடம் ஆயுதங்கள் உள்ளன. அந்த ஆயுதங்களுடன் காத்திருக்கிறது ஈரான். இப்படி ஒரு அச்சு உருவாகினால் இஸ்ரேலின் வீழ்ச்சி உறுதி இல்லையா? இஸ்ரேலுக்கு பௌதிகமாக ஆயுதங்களும் வசதிகளும் உள்ளன. ஆனால் அபௌதிகமான சில உதவிகளால் இந்த வெற்றி வருகிறது. அதனால்தான் நான் சொன்னேன், இஸ்ரேலுக்கு கடுமையான தோல்வி வரவிருக்கிறது. முன்பு இஸ்ரேல் எந்தெந்த நாடுகளுடன் போர் நடத்தியது? அந்த போர்களின் நிலை என்னவாக இருந்தது? ஜோர்டான், சிரியா, லெபனான், துருக்கி, எகிப்து, ஈராக் ஆகிய நாடுகளுடன் போர் நடத்தியது. அந்த போர்களில் இஸ்ரேல் வெற்றி பெற்றது பலரின் உதவியால். இப்போது அந்த நாடுகள் இஸ்ரேலை கைவிட்டுவிட்டன. இப்போது அமெரிக்கா மட்டுமே உள்ளது. எப்படி இருந்தாலும் இப்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலுக்கு காரியங்கள் அவ்வளவு எளிதல்ல. ஆனால் அரபு நாடுகளில் சில அரபு நாடுகள் உறுதியற்றவையாக உள்ளன. அது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சோதனை. முன்பு பாலஸ்தீன் ஒரு நாடாக இருந்த காலத்தில் அங்கு பிரிட்டனும் பிரான்சும் ஆட்சி செய்தன. அப்போது பிரிட்டன் தலையிட்டு பல இடங்களிலிருந்து யூதர்களை அழைத்து வந்து அங்கு குடியேற்றியது. அங்கு முஸ்லிம்களின் புனித மையங்கள், கிறிஸ்தவர்களின் புனித மையங்கள் உள்ளன. இப்போது யூதர்களுக்கு மட்டுமே உரிமை என்று வந்தால் அதை ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது. ஒரு பிரிவு முஸ்லிம் நாடுகள் இஸ்ரேலை முற்றிலுமாக அகற்றி ஒரு பாலஸ்தீன் நாடு வேண்டும் என்று கூறுகின்றன. ஆனால் அது அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள ஒரு உறுதியான சமாதானம் தேவை. யூதர்கள் தாங்கள் சமாதானத்தின் வக்காலத்து செய்பவர்கள் என்று கூறுகின்றனர். முஸ்லிம்களும் அதையே கூறுகின்றனர். ஆனால் இரு பிரிவுகளுக்கும் இடையில் சிறிதளவு கூட சமாதானமில்லை. இந்த போர் போரின் வரலாறு, இனவெறியின் வரலாறு ஆகியவற்றை எடுத்து நோக்கினால் பைபிளுக்கு முந்தைய காலகட்டத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். எப்படி இருந்தாலும் நான் சொல்கிறேன், இஸ்ரேலுக்கு போரின் மூலம் கடுமையான தோல்வி வரவிருக்கிறது. வெளிப்பார்வையில் இஸ்ரேல் வெற்றி பெறுவது போல் தோன்றலாம். ஆனால் அப்படி இல்லை, கடுமையான தோல்வியாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நமது கண்களால் அதை காணும் வாய்ப்பு கிடைக்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.